ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மசாலா போண்டா தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது வந்து மார்னிங் வந்து அம்மா தோசைக்காக செஞ்சுருந்தாங்க பொட்டேட்டோ மசாலா. ஸோ இது மீதி வந்து இருந்துச்சு. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி மசாலா போண்டா செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையானது வந்து இந்த மசாலா, அப்புறம் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் கடலை மாவு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நம்ம லைட் ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக ஃப்ரை பண்ணாமலேயும் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை போடலாம், பட் ஸ்டில் வந்து நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை வரும். ஸோ அதனால நம்ம வந்து லைட்டாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மசாலாவோட நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை கொஞ்சமாக இந்த லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிட்டு அப்புறம் இந்த பொட்டேட்டோ மசாலாவோட நம்ம சேர்த்துருவோம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் பண்ண தேவையில்ல. மீதி வச்ச பொட்டேட்டோ மசாலாலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக மசாலா போண்டா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ வந்து இது கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனோன்னா அதோட நம்ம சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு இப்போ அதோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஃப்ரை பண்ண வெங்காயத்தை எடுத்து வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது கொஞ்சமாக குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கைஸ், இந்த மாதிரி வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வந்து இது பண்ணி வச்சுக்கிட்டோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒன்றும் இல்லை, கடலை மாவில் வந்து நம்ம நினச்சி போட போகிறோம். ஸோ கடலை மாவு வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம எடுத்துட்டு அதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக ஒரு செமி சாலிட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் அதை நினச்சி நம்ம போட்டுருவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட கொஞ்சம் நம்ம கட் பண்ண கொஞ் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஆக்சுவலாக கருவேப்பிலை அதோடய சேர்த்துருக்கலாம், பட் நான் மறந்துட்டேன், அதனால இதோட சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ எங்கள் அம்மா வந்து இதில் கொஞ்சம் நம்ம வந்து தோசை மாவு ஊற்றிக்கிட்டோன்னா ஒரு பதமாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தோசை மாவு ஊற்றிக்க சொன்னாங்க. ஆ இப்போ அந்த மாவோட நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பஜ்ஜிக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரணும். அதுக்குன்னு ரொம்ப லிக்விடாக ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு செமி சாலிடாக செமி சாலிட் பதத்துக்கு வந்து வரணும். அப்போ தான் நம்ம போடுறப்ப வந்து நல்லா போண்டா மாதிரி வரும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதில் போட போகிறோம். இப்போ திரும்பி இந்த இது இருக்குங்க இல்லையா, இதை வந்து நம்ம இதில் நனைச்சி நனைச்சிட்டோம். இப்போ வந்து இதை அப்படியே போட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்ச போண்டா வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம சாஸ் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாலுமே நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பார்க்கணும். மீதி இருக்கிற மசாலா வச்சு நீங்கள் டெஃபினட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.